F F F ஒன்று வாகன பதிவு எண்ணை ஒன்று புள்ளி ஏழு ஐந்து மில்லியன் ரிங்கிட்டுக்கு ஏலத்தில் எடுத்தார் பேரரசர். மக்களுக்கு பயனளிக்கும் என நம்பிக்கை. புதிய டிஎல்பி விதிமுறையில் சில பள்ளிகளுக்கு விதிவிலக்கா? கல்வி அமைச்சர் மறுப்பு. கிள்ளான் பண்டார் பொட்டானிக்கில் பள்ளிகளுக்காக ஒதுக்கப்பட்ட பதினைந்து ஏக்கர் நிலத்தில் வர்த்தக கட்டிடங்களா? இடிக்க முடிவு, கூறுகிறார் கணபதி ராவ். அனுமதியின்றி மருத்துவ தகவலை வெளியிட்ட கோலாலம்பூர் தனியார் மருத்துவமனைக்கு எதிராக பிரிட்டன் பெண் வழக்கு. பண்ணையில் விபத்திற்குள்ளான இந்திய தொழிலாளி கைவிடப்பட்டு மரணமடைந்த சம்பவம் காட்டுமிராண்டித்தனமானது, இத்தாலி அமைச்சர் கண்டனம்.
பேரரசர் சுல்தான் Ibrahim F F F one எனும் வாகன பதிவு எண்ணை பதினேழு லட்சத்து ஐம்பதாயிரம் ரிங்கிட் தொகையில் வெற்றிகரமாக ஏலத்தில் வாங்கியிருக்கின்றார். மத்திய அரசாங்கத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ள அந்த ஏலத்தொகை மூலம் கிடைக்கும் வருமானம் மக்களுக்கு பயனை கொண்டு வரும் என தனது முகநூலில் வெளியிட்டுள்ள அறிக்கை ஒன்றின் வாயிலாக பேரரசர் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். கடந்த ஆண்டு ஜூன் மாதம் எஃப் எஃப் ஒன் என்ற வாகன பதிவு எண்ணை பன்னிரண்டு லட்சம் ரிங்கிட்டுக்கு வாங்கி தலைப்புச் செய்தியில் இடம் பிடித்தார் பேரரசர். மலேசியாவில் ஒரு வாகன பதிவு எண்ணுக்கு இதுவரை செலுத்தப்பட்ட அதிகபட்ச விலையாக அப்போதைக்கு அந்த பதிவு எண் சாதனையை பதிவு செய்திருந்தது குறிப்பிடத்தக்கது. டிஎல்பி எனப்படும் புதிய இரட்டை மொழி பாடத்திட்ட அமலாக்கத்தில் சில பள்ளிகளுக்கு விதிவிலக்கு வழங்கப்பட்டுள்ளதாக கூறப்படுவதை கல்வி அமைச்சர் ஃபட்லினா சிடேக் மறுத்திருக்கிறார். பெற்றோர்களின் விருப்பத்திற்கு எதிராக இருந்தாலும் முதல் வகுப்பில் குறைந்தது ஒரு வகுப்பும் மற்றும் முதல் படிவத்தில் ஒரு வகுப்பும் கணிதம் மற்றும் அறிவியல் பாடங்கள் மலாய் மொழியில் போதிக்கப்பட வேண்டும் என இரட்டை மொழிக்கான புதிய வழிகாட்டுதலில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அனைத்து அரசாங்க பள்ளிகளும் இந்த வழிகாட்டுதலை பின்பற்ற வேண்டும் என்றும் இந்த விவகாரத்தில் விலக்கு எதுவும் அளிக்கப்படவில்லை என ஃபட்லினா கூறினார். இந்த அமலாக்கத்தில் விவகாரத்தை எதிர்நோக்குபவர்கள் இதற்கு தீர்வு காணும்படி கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர். இந்த நடைமுறை திட்டமிட்டபடி அமல்படுத்தப்படுவதற்கு பள்ளிக்கு உதவும்படி சுங்கை பக்கப் தேசிய பள்ளியில் செய்தியாளர்களிடம் பேசிய போது ஃபட்லினா இவ்வாறு கூறினார். தங்கும் வசதிகளை கொண்ட சில பள்ளிகளுக்கு இதில் விதிவிலக்கு வழங்கப்பட்டிருப்பதாக அல்லது சலுகை காட்டப்பட்டதாக வெளியான தகவலை அவர் மறுத்தார். அனைத்து அரசாங்க பள்ளிகளும் இரட்டை மொழி பாடத்திற்கான புதிய வழிகாட்டுதலை பின்பற்ற வேண்டும் என அவர் கேட்டுக்கொண்டார்.
Just watch me.
Keeping you and your loved ones safe indoors with Nano E X technology. Panasonic.
Klang Bandar Botanic குடியிருப்பு பகுதிக்கு அருகே கூட்டரசு அரசாங்கம் பள்ளிகளுக்காக ஒதுக்கிய பதினைந்து ஏக்கர் நிலத்தில் வர்த்தக கட்டிடங்கள் நிர்மாணிப்பதற்கு எதிராக பல மாத தொடர் நடவடிக்கைகளுக்கு பிறகு அவற்றை இடிக்க முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக கிள்ளான் நாடாளுமன்ற உறுப்பினர் கணபதிராவ் வீரமன் தெரிவித்திருக்கிறார். கூட்டரசு அரசாங்கம் பள்ளிகள் நிர்மாணிப்பதற்காக ஒதுக்கப்பட்ட இந்த நிலத்தை ஈராயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு அக்டோபர் மாதம் அப்போதைய அரசாங்கம் தனியார் நிறுவனம் ஒன்றுக்கு வாடகைக்கு வழங்கியதால் இந்த நிலத்தில் வர்த்தக ரீதியில் பல கட்டிடங்கள் நிர்மாணிக்கப்பட்டதைத் தொடர்ந்து பண்டார் பொத்தானிக் குடியிருப்பு வாசிகள் தொடர்ச்சியாக பல்வேறு புகார் செய்ததன் அடிப்படையில் நேற்று இம்முடிவு எடுக்கப்பட்டதாக அவர் கூறினார். தற்போது அங்கு இரண்டு பெரிய மண்டபங்கள், ஃபுட்சால் மைதானம், மரத்தளவாட சாமான் மற்றும் உணவு அங்காடி கடைகள் போன்றவை நிர்மாணிக்கப்பட்டுள்ளன. பள்ளிகள் கட்ட வேண்டிய திட்டம் இருக்கும்போது நிரந்தர வடிவிலான கட்டிடங்கள் நிர்மாணிக்கப்பட்டு வந்தால் பள்ளிக்கூடங்கள் எப்படி கட்டப்படும் என இங்குள்ள மக்கள் கேள்வி எழுப்பியிருந்தனர்.
பண்டார் பொத்தானிக் அமைந்துள்ள பதினைந்து ஏக்கர் நிலப்பரப்பு மத்திய அரசாங்கத்தால் வாடகைக்கு கொடுக்க கொடுக்கப்பட்ட இந்த நிலத்துடைய பிரச்சனை. இந்த நிலம் வந்து பள்ளி கட்டுவதற்கான நிலம். இது வந்து கெசட் பண்ணப்பட்டது பள்ளிக்காக கட்டுவதுன்னு சொல்லி. இன்றைக்கு பல அதிகாரிகளோட இன்னைக்கு குறிப்பாக கேஎஸ்சியோட, அதாவது வந்து சும்பராஸ்லி மினிஸ்டரோடைய கேஎஸ்சியோட வந்து கண்டிப்பாக முடி இறுதியான முடிவுகள் எடுக்கப்படுது. இதுக்கு காரணம் வந்து பல தடவை இதை வந்து நான் வந்து புகார் தெரிவிச்சிருந்தோம். குறிப்பாக இது இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆரம்பத்தில் நிறைய புகார் செய்திருந்தாலும் ரெண்டாயிரத்தி நம்மளோட வந்து பார்க்கும்போது கமார் காசு கொண்டு போயிட்டு பார்லிமெண்ட்ல பேசப்பட்டதால் இன்றைக்கு வந்திருந்தாங்க அதிகாரிகள் எல்லாமே. இவங்க கொடுத்த வாடகை வந்து நர்சரி கொடுக்கப்பட்டது. ஆனால் பல பில்டிங் கட்டப்பட்டு இருந்துச்சு. இந்த பில்டிங் எல்லாமே இன்றைக்கு வந்து கண்டிப்பாக இடிக்கப்படணும்ன்றது கேஎஸ்சியோட முடிவாக இருந்துச்சு. அதன் அடுத்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கொடுத்த வாடகை கடன் கொடுத்தப்பட்ட அந்த கான்ட்ராக்டும் ரத்து செய்யப்பட்டிருக்கு. கண்டிப்பாக ப பள்ளி கட்டுவது ஆர்எம்கே ஃபோர்டீன், அதாவது மலேசியா திட்டத்தின் பதினான்காவது திட்டத்தில் தான் த பள்ளி கட்டப்படும் என்ற வாக்குறுதியும் கல்வி அமைச்சு பேச இன்றைக்கு சொல்லியிருந்தாங்க. ஸோ ஆகையால் வந்து மக்களுக்கான ஒதுக்கப்பட்ட நிலம் மக்களுக்காக சேர்வதில் வந்து நான் பெருமை கொள்கிறேன்.
இயற்கை வளம் நீடித்த சுற்றுச்சூழல் அமைச்சின் தலைமைச் செயலாளர் டத்தோ டாக்டர் சிங்தோ நேற்று பண்டார் பொத்தானிக்கில் வாடகைக்கு விடப்பட்ட அந்நிலத்திற்கு வந்ததோடு அவரிடம் இந்த விவகாரம் குறித்து விவாதிக்கப்பட்டதாக கணபதிராவ் தெரிவித்தார். இந்த சந்திப்பு கூட்டத்தில் போர்ட் கிள்ளான் சட்டமன்ற உறுப்பினர் அஸ்மிசாம் ஜமான் ஹூரி, பண்டாமரான் சட்டமன்ற உறுப்பினர் லியோங் தக்சி, சந்தோசா சட்டமன்ற உறுப்பினர் குணராஜ் ஜார்ஜ், கோத்தாராஜா நாடாளுமன்ற உறுப்பினர் அலுவலகத்தின் உதவியாளர் அஸ்மி ஆகியோரும் கலந்து கொண்டனர்.
இறுதியில் தனியார் நிறுவனத்திற்கு இந்த இடம் வாடகைக்கு வழங்கப்பட்டதற்கான அனைத்து ஒப்பந்தங்களையும் உடனடியாக ரத்து செய்வது, தற்போது எழுப்பப்பட்ட கட்டிடங்களை உடைப்பது மற்றும் அதற்கான நடவடிக்கையை கிள்ளான் மாநகர் மன்றத்திடம் விடுவது என இந்த கூட்டத்தில் உடனடியாக முடிவு எடுக்கப்பட்டதாக கணபதிராவ் வணக்கம் மலேசியாவிடம் தெரிவித்தார்.
ஆன்லைன் கிரிப்டோ கரன்சி முதலீட்டு மோசடியில் சிக்கி ஜொகூர் கூலாயை சேர்ந்த வியாபாரி ஒருவர் மூன்று லட்சத்து நான்காயிரத்து இருநூறு ரிங்கிட்டை பறிகொடுத்துள்ளார். கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் கிரிப்டோ கரன்சி முதலீடு தொடர்பில் முகநூலில் பதிவேற்றம் செய்யப்பட்டிருந்த விளம்பரம் ஒன்றை அந்த ஐம்பத்தி நான்கு வயது நபர் பார்த்ததாக கூலாய் போலீஸ் தலைவர் சூப்பரிண்டென்டன்ட் தன் சி லீ தெரிவித்தார். அதனைத் தொடர்ந்து தொலைபேசி வாயிலாக தொடர்பு கொண்டு பேசிய அந்த வியாபாரிக்கு அதிக லாபம் கிடைக்கும் என உத்தரவாதம் வழங்கப்பட்டுள்ளது. அதனை நம்பி செயலி ஒன்றை பதிவிறக்கம் செய்ததோடு அந்த வியாபாரி கணக்கு ஒன்றையும் பதிவு செய்துள்ளார். அதன் பின்னர் இவ்வாண்டு மார்ச் முதல் மே வரையில் மொத்தம் மூன்று லட்சத்து நான்காயிரத்து இருநூறு ரிங்கிட் பணத்தை அக்கும்பல் வழங்கிய பல்வேறு வங்கி கணக்குகளுக்கு அந்த வியாபாரி செலுத்தியுள்ளார். எனினும் அதன் வாயிலாக கிடைத்த லாபத்தை செயலி மூலமாக பார்க்க முடிந்த போதும் அதனை மீட்க முடியாமல் போனதால் தாம் ஏமாற்றம் அடைந்ததை உணர்ந்து கொண்ட அவர் நேற்று போலீஸ் புகார் செய்ததாக லீ ஓர் அறிக்கையின் வாயிலாக தெரிவித்தார். அதன் பின்னர் அக்கும்பலை தொடர்பு கொள்ள முடியவில்லை எனவும் லீ தெரிவித்தார். குற்றவியல் சட்டத்தின் நானூற்று இருபதாவது பிரிவின் கீழ் அச்சம்பவம் விசாரிக்கப்படுகிறது.
சுவாச பிரச்சனை, சளி, இருமலுக்கு உகந்த தீர்வு சைலஜா பேபி ஹெர்பல் கிரீம். துளசி, கருஞ்சீரகம், கிராம்பு போன்ற மூலிகைகளால் கொண்டு தயாரிக்கப்பட்டுள்ள சைலஜா பேபி ஹெர்பல் கிரீம் உங்கள் குழந்தைக்கு சிறந்த தேர்வு.
பஹாங் ஜலான் குவாந்தான் சுகாமாட் சாலையில் பிளாஸ்டிக் தடுப்புகளை வைத்து மூடப்பட்டிருந்த குழியில் மோதியதில் லோரி ஓட்டுநர் ஒருவர் உயிரிழந்தார். நேற்றிரவு மணி எட்டு ஐம்பத்தி ஐந்து வாக்கில் நிகழ்ந்த அவ்விபத்தில் இருபத்தி ஒன்பது வயதான முகமது ஃபர்ஹான் என்பவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்ததை பக்கான் மாவட்ட போலீஸ் தலைவர் சூப்பரிண்டென்டன்ட் முகமது ஜைடி மர்ஜின் உறுதிப்படுத்தினார். சம்பவத்தின் போது ஜொஹூரிலிருந்து ஜெனரேட்டர் பெட்டிகளை ஏற்றிக்கொண்டு பக்கான் நோக்கி பயணமான அந்த லோரி விபத்துக்குள்ளானதாக கூறப்படுகிறது. சம்பவ இடத்தை சென்றடைந்ததும் அந்த லோரி கட்டுப்பாட்டை இழந்து குழியில் மோதி விபத்துக்குள்ளானது. குழி இருப்பதை கவனிக்காததால் லோரி ஓட்டுநர் அதில் மோதி விபத்துக்குள்ளாகி இருக்கலாம் என நம்பப்படுகிறது. அதனால் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஏழாம் ஆண்டு போக்குவரத்து சட்டத்தின் கீழ் அவ்விபத்து விசாரிக்கப்படுகிறது.
அனுமதியின்றி மருத்துவ தகவலை வெளியிட்ட கோலாலம்பூரில் உள்ள பிரபல தனியார் மருத்துவமனைக்கு எதிராக பிரிட்டன் பெண் ஒருவர் வழக்கு தொடுத்துள்ளார். குறிப்பாக தனது மகனின் இயலாமைக்கு வழிவகுத்ததாக கூறப்படும் தனது தவறுக்காக தனி அலட்சிய வழக்கில் தனக்கு எதிராக பயன்படுத்த சம்பந்தப்பட்ட மருத்துவமனை அந்த தகவலை வெளியிட்டதாக அந்த பெண் குற்றம் சாட்டியிருக்கின்றார். அதனால் கிறிஸ்டின் லீஸ் எனும் அந்த பெண் தலைநகரிலுள்ள பிரின்ஸ்கோட் தனியார் மருத்துவமனையிடமிருந்து முப்பது லட்சம் ரிங்கிட் இழப்பீட்டை கோரியிருக்கின்றார். ஒப்பந்த மீறல், நம்பிக்கைக்குரிய கடமையை மீறியது, ரகசியத்தை பாதுகாக்க தவறியது மற்றும் தனது தனி உரிமை மற்றும் தரவு பாதுகாப்பு சட்டங்களை புறக்கணித்தது ஆகியவற்றுக்காக அவர் அந்த இழப்பீட்டை கோரியிருக்கின்றார். தனது தனிப்பட்ட மருத்துவ தகவல்களை வழக்கறிஞரிடம் வெளியிட்டதன் மூலம் சம்பந்தப்பட்ட மருத்துவமனை தன்னை அவமானப்படுத்திவிட்டதாகவும் அந்த பெண் தனது வழக்கில் குறிப்பிட்டுள்ளார். அதனால் தாம் மன உளைச்சலுக்கு இலக்காகியுள்ளதாக கிறிஸ்டின் லீஸ் குறிப்பிட்டிருக்கின்றார். எனினும் அந்த வழக்கு தங்களை மிரட்டும் செயல் என பிரின்ஸ்கோட் மருத்துவமனை கூறியிருக்கிறது. ஈராயிரத்து பதினாறாம் ஆண்டு தமக்கு ஆலோசனை வழங்கவும் பிரச்சனையை கண்டறியவும் சிகிச்சை அளிக்கவும் கிறிஸ்டின் லீஸ் ஒப்புதல் வழங்கியதாகவும் மருத்துவமனை நிர்ணயித்த அனைத்து விதிமுறைகளுக்கும் நிபந்தனைகளுக்கும் ஒப்புதல் அளித்ததாகவும் அதனால் அப்பெண் தொடுத்திருக்கும் வழக்கை செலவு தொகையுடன் தள்ளுபடி செய்ய வேண்டும் எனவும் பிரின்ஸ்கோட் மருத்துவமனை கேட்டுக் கொண்டுள்ளது. முன்னதாக பிரின்ஸ்கோட் மருத்துவமனையின் அலட்சிய போக்கால் தனது எட்டு வயது மகன் வாழ்நாள் முழுவதும் மாற்றுத்திறனாளியாக வாழ நேர்ந்துள்ளதாக அந்த பெண் வழக்கு தொடுத்திருப்பது குறிப்பிடத்தக்கது. இத்தாலியில் பணிபுரிந்த ஒரு இந்திய விவசாய தொழிலாளி நேற்று விபத்தில் மரணம் அடைந்ததோடு அவரது கை துண்டிக்கப்பட்டதைத் தொடர்ந்து சாலையோரத்திலேயே அவரை விட்டுச் சென்றது காட்டு மிராண்டித்தனம் என இத்தாலியின் தொழிலாளர் மற்றும் சமூக கொள்கைகளுக்கான அமைச்சர் மரினா செல்ரோன் கண்டனம் தெரிவித்திருக்கிறார். பல்லாயிரக்கணக்கான இந்திய புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள் வசிக்கும் ரோமின் தெற்கே உள்ள கிராமப்புறமான லத்தீனாவில் உள்ள ஒரு பண்ணையில் வேலை செய்யும் போது சத்னாம் சிங் திங்களன்று காயமடைந்தார். லத்தீனாவின் கிராமப்புறங்களில் கடுமையான விபத்தில் சிக்கி மிகவும் மோசமான நிலையில் கைவிடப்பட்ட இந்திய விவசாய தொழிலாளி சத்னாம் சிங் இறந்துவிட்டார் என்று மரினா செல்ரோன் நாடாளுமன்றத்தில் தெரிவித்தார். இது ஒரு உண்மையான காட்டு மிராண்டித்தனமான செயல் என்று வர்ணித்த அவர், இதுகுறித்து அதிகாரிகள் விசாரணை நடத்தி வருவதாகவும் இதற்கு காரணமானவர்கள் தண்டிக்கப்படுவார்கள் என்றும் மரினா நம்பிக்கை தெரிவித்தார். ஆவணங்கள் எதுவுமின்றி பணியாற்றிய முப்பது அல்லது முப்பத்தி ஓரு வயதுடைய சத்னாம் சிங் வைக்கோல் வெட்டி கொண்டிருந்த போது அவரது கை இயந்திரத்தால் வெட்டப்பட்டது என்று பிளை சிஜிஐஎல் தொழிற்சங்கம் தெரிவித்துள்ளது. அவரது முதலாளிகள் அவருக்கு உதவுவதற்கு பதிலாக தனது வீட்டின் அருகே அவர் குப்பை போல் வீசப்பட்டார் என்று அந்த தொழிற்சங்கம் நிலைமையை திகில் படத்துடன் ஒப்பிட்டது.
சத்னாம் சிங்கின் மனைவி மற்றும் நண்பர்களிடமிருந்து அழைப்பு பெற்றதைத் தொடர்ந்து ஒரு ஆம்புலன்ஸ் அனுப்பப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். அவர் ரோமில் உள்ள ஒரு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். ஆனால் அவர் நேற்று நண்பகலில் இறந்தார் என லத்தினாவில் உள்ள போலீஸ் செய்தி தொடர்பாளர் தெரிவித்தார்.
இந்தியாவில் தமிழ்நாட்டில் கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் குடித்து மரணம் அடைந்தவர்களின் எண்ணிக்கை தற்போது முப்பத்தி நான்காக உயர்ந்துள்ளது. நேற்று பதினேழு பேர் இறந்த நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட மேலும் பலர் இறந்ததைத் தொடர்ந்து மரண எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. அந்த சாராயத்தை குடித்தவர்களில் பாதிக்கப்பட்ட எழுபதுக்கும் மேற்பட்டோர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதால் மரண எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கலாம் என கள்ளக்குறிச்சி மாவட்ட கலெக்டர் எம் எஸ் பிரசாந்த் தெரிவித்தார். அந்த மாவட்டத்தில் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் பாதிக்கப்பட்டவர்களை சென்று கண்ட பின் அவர் செய்தியாளர்களிடம் இதனை தெரிவித்தார். இதனிடையே கள்ளச்சாராயம் குடித்து பலர் உயிரிழந்தது குறித்து தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் தமது அதிர்ச்சி மற்றும் கவலையை தெரிவித்திருக்கிறார். இந்த குற்றத்தில் சம்பந்தப்பட்டவர்கள் கைது செய்யப்பட்டதோடு இச்சம்பவத்தை தடுக்க தவறிய அதிகாரிகளுக்கு எதிராகவும் நடவடிக்கை எடுக்கப்படும் என எக்ஸ் தளத்தில் ஸ்டாலின் பதிவிட்டுள்ளார்.